சார் அட்டகாசமாக எர்டிகா வந்து பாருங்க, விட்டுறாதீங்க. இப்போ நான் ஓட்டி காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோமீட்டர் ஓட்டு வந்துருக்கேன் அந்த வண்டியை. நான் சுட்ட சுட்ட வியாபாரம் பண்ண போகிறோம். சுட்ட சுட்ட இருக்கு பாருங்க வண்டி. எர்டிகா வந்து நிறைய பேர், அதாவது எல்லாருக்கும் லக்கு, இந்த வண்டி செம லக்கு ஏற்று பண்ணாங்க. அது பாரு, சும்மா ஓட்டி மட்டும் காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டியை, விட்டுறாதீங்க. இந்த பாருங்க நிறைய இந்த பாருங்க, நல்லா ஏன்னா வண்டி அந்த மாதிரி இருக்குது வண்டி. சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா வண்டி சார், செம்மையா இருக்கு வண்டி. இதை வந்து நான் சொல்றதுக்குள்ள உள்ள இன்ட்ரியல் எல்லாமே காமிச்சிருக்கேன் பாருங்க. நான் சொல்றேன் பாருங்க, இந்த பாருங்க உள்ள இன்ட்ரியல் ஒரு ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கம்பெனி சாரி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி. எர்டிகா டீசல் வண்டி, சூப்பராக இருக்க வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் ரூப் ஏசிலாம் இருக்குது பாருங்க. விடிஐ வண்டி, நாலு டயர் நச்சுன்னு இருக்கும். ரிவேர்ஸ் கேமராவோட சார் வண்டியில் இதில் இது பாருங்க. இதுக்கு ஒரு வீல் கப்பு இல்லாத இருந்தது, அந்த வீல் கப்பு நான் போட்டு தரேன் பாருங்க. இந்த பாருங்க, இது வீல் கப்பு இல்லாத இருந்துச்சு, போட்டேன். வீல் கப்பும் போட்டேன் பாருங்க. சூப்பராக சார் உள்ள இன்ட்ரியல் பாருங்க. இது ஹைலைட்டே பாருங்க. இந்த வண்டி வந்து இன்ஜினில் அந்த புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது எதுவுமே இருக்காதுங்க. சும்மா இது பாருங்க, நான் திறந்த மட்டும் காட்டுறேன் பாருங்க. அதாவது முன்ன ஒரு ஐயர் வண்டி ஒன்று விற்றேன்.
ஓகே, கேரி இருக்குது பாருங்கள், பம்பர் இருக்குது, பேக் பம்பர் எல்லாமே இருக்குது வண்டியில். என்ன ஒன்றா இந்த வண்டி வந்து ஒரு ஐருது வண்டி. அப்போ அவர் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே வந்து ஒரு ஜன் எஸ்ட்டு ஒன்று விற்று கொடுத்தா அவங்க நண்பர் தான் அவர், அவரும் அவர் தான். நம்ம என்ன ஊர் அது பேர், நம்ம காணிப்பாக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சித்தூர்பாக்கம் காணிப்பாக்கம் ஐருது வண்டி, காணிப்பாக்கம் ஐருது, அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. இவர் என்னன்னா இதை கொடுத்துட்டு லேட்டஸ்ட்டாக வந்து கிரீட்டா எடுத்துட்டாரு, அதெல்லாம் கொடுத்தாரு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீ எங்கன்னா கே விசாரிச்சு பாருங்க, பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு ஒரே ஓனர் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஓடிக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு ரூபா, ஆறு முக்கால் ரூபா, ஆறாயிரம் ரூபா பண்ணிக்குது. எனக்கு எத்த சாட்டோன்னா ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபாய் விற்று கொடுத்தாரு. சாமி அவ்வளோ போவா சாமி அப்படின்னு. சரி எவ்வளோ போகணும்? ஆறே கால் தான் சொன்னேன். ஆறாயிரம் ரூபாய் கிடையாது, ஆறே கால் கிடையாது, ஆறை உடச்சி காட்டுறேன் சார். ஆறை ரெண்டாக உடச்சி நான் காட்டுறேன் சார். ஆறை உடச்சி தரேன், விட்டுறாதீங்க. இது லோனுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ரூபாய் ஆறே கால் ரூபா லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு ஒரே ஓனர், யாருமே தர மாட்டேன். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கலந்து வண்டி, தரமான வண்டி. லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜ். ஏன்னா எர்டிகா டீசல் வண்டி இன்றைக்கி வந்து டிமாண்ட் தான், ஸ்டாப் ஆயிடுச்சு. எது கிடைக்கும் இல்லை பெட்ரோல் தான் வருது. விட்றாதீங்க. அவர் சொன்ன மாரி நல்ல மனசு, தங்கமான குணம் அவர். நீங்கள் பண்ணி கொடு சரவணா, முன்ன பின்ன பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இது எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் ஆறு லட்சம் கேட்டாங்களாம். நான் என்ன சொன்னேன், சார் எக்ஸ்சே எப்போ ஒன்று எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணாக்கா இந்த ஒரு வண்டி வந்து கொடுத்துட்டு புது வண்டியில் விலை ஏற்றுவாங்க. அதெல்லாம் நான் சொன்னேன், வண்டி கொடு சார், பணத்தை எடுத்து கொடுத்தீங்கனாக்கா உனக்கு கம்மி பண்ணி அந்த வண்டி வாங்கலாம் ஐயா அப்படின்னு சொன்னோடனே இந்த வண்டி என்ன பண்ணார், சரி விற்று கொடு சொன்னார். அது போய் நேற்று காலையில் போய் இன்றைக்கி வெடிகாலம் ஆறு மணிக்கு போனேன். ஆறு மணிக்கு போய் இந்த வண்டி எடுத்துன்னு அந்த வண்டியை நம்ம சித்தூர் பக்கத்தில் காணிப்பாக்கம் இருந்தேன். அது பார்த்தா வந்தார், ஒரு சேலம் கஸ்டமர் வந்து சேலம் ஒன்று போட்டால் அது விற்றுட்டேன். சேலம் கஸ்டமர் எடுத்து போயிட்டார் வண்டி. நேற்று ஸ்டாப் வீடியோ போட்டு வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு டக்குன்னு வண்டி போன பாருங்க. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். உண்மையாக சொல்ல, இந்த வண்டியில் நான் ஓட்டுவேனா, இந்த வண்டியில் உக்காருவேனான்னு தெரியாது. இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்த்து விட்டு தரேன். என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன் நிறையா. நான் பட்ட கஷ்டம்லாம் படக்கூடாது, எல்லாமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார் நான். ஒன்று சார், ஒரு மெக்கானிக், ஒரு டிங்கரிங்கு, பெயிண்ட்டு யாரும் கூட்டின்னு வரதில்லை. சரவணன் நம்பி எடுக்கிறேன்னு வந்து எடுத்துன்னு போகிறாங்க சார். உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு எனக்கு ஆசை சார். மற்ற மற்ற நான் கம்பல் கம்பல் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரே குறிக்கோள் தெரியுமா, நல்லா கொடுக்கணும், தரமாக கொடுக்கணும், விலை கம்மியாக கொடுக்கணும். எனக்கு ஒரே அதான் சார். ஏன்னா ஒரு ஒரு ரூபாய் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு இந்த சரவணுக்கு தெரியும். எல்லாம் ப எத்தவனா பணக்காரர் கிடையாதுங்க, எல்லாம் ஏழ்மையான தான் எல்லாமே. நல்லா நம்ம எடுக்கிற பொருளை பண்ணித்தரேன். சரியான வண்டி, நல்லா தரமாக இருக்க வண்டி விட்ருங்க. பன்னெண்டு ஒரே ஓனரு, பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, நாலு டயர் புது டயரு, சஸ்பென்சரி எல்லாமே நல்லாயிருக்கும். விட்றாதீங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க, ஆறே கால் ரூபாய் விற்று கொடுக்க சொன்னாங்க. நான் ஆறு உடச்சி வாங்கி தரேன். நான் சொன்னால் சொன்ன மாதிரி செய்து தருவேன். என்னை பற்றியும் தெரியும். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, விட்றாதீங்க. இந்த மாதிரி வீடியோ ரெண்டாவது பார்த்தினாக்கா பம்பர் இருக்குது, கேரியர் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏன் சொல்லிட்டல, இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு.
அந்த முருகரே நேரம் அந்த மேய்க்குது சார். உண்மையிலே நம்ம கார் கன்சல்ட் நிறைய வியாபாரம் ஆகுது, அருமையாக போயிடுது சார். எல்லாம் உங்கள் ஆதரவு தான், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல், இந்த வண்டி பேர் என்ன? டீசல். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பசங்க பாருங்க, அதான் என் யூடியூப்பு. எல்லாரும் வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை வேறு. எல்லாரும் வீட்டில் போயிட்டு இன்றைக்கி நல்லா திருப்தியாக சாப்பிட்டேங்க. வீட்டில் வடை பாயசத்தோடு சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பா பேசுறாரு, காலைல சொல்லியிருப்பார் ஒரு ஷாப் வீடியோவில். நான் நான் வந்து இவ்வளோ தூரத்துக்கு நான் போய் எங்கள் ஊரில் விளையாட விளையாடாத வந்து இங்கே வந்து சம்பாரிச்சேங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து கார் எடுத்துகிட்டு போனாலும் காசு தரீங்க, அதுவும் சேமிச்சு வச்சேன். எங்கள் அப்பா கொடுத்தது நான் சேமிச்சு வச்சேங்க. அப்பா எங்கள் அப்பா எல்லாருக்கும் கார் கொடுத்துங்க. இன்னும் நான் டாப் லெவலில் வந்து கம்மி எனக்குன்னு ஒரு பிராண்ட் உருவாக்கிட்டு எங்கள் அப்பாவை ஓனராக உட்கார வச்சுட்டு எல்லாருக்கும் கம்மி கம்மி ரேட்டில் இலவசமாக கார் தர பாருங்க. இல்லாதவங்களுக்கு இலவசமாக கார் தர பாருங்க. எங்கள் அப்பாவை ஒரு மேனேஜராக ஒரு ராஜா மாதிரி உட்கார வச்சு எனக்கு பார்க்கணும்னு ஆசைங்க. என் என் கம்பெனி கம்பெனியில் கம்மி கம்மி ரேட்டில் நிறைய காருங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்க பாருங்க, இலவசமாக தர போறீங்க. யாருக்காக? அங்கிள் ஆண்டிக்காக. உண்மையாக கம்மி கம்மி ரேட்டில் எனக்கு நான் நல்லா டாப்ல வந்துட்டேன்னா எங்கள் அப்பா ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க, எங்கள் அம்மா ராணி மாதிரி பார்த்துப்பாங்க. எனக்கு அதான் ஒரே குறுக்கல்ங்க. இன்னும் கம்மி கம்மி ரேட்டில் எல்லா காரும் தருங்க, இலவசமாக தருங்க, இல்லாதவங்க இலவசமாக தருங்க, எடுத்துட்டு போயினே இருங்க. இது சொல்கிற மட்டும் நினச்சிக்காதே, உண்மையில சொல்கிறேங்க இது. ஏன்னா யாருக்காக? நீங்கள் வளர்த்த விட்டுதாங்க நான் இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கோம். நீங்கள் கொடுத்த ஆதரவு, நீங்கள் கொடுத்த அன்பு, நீங்கள் கொடுத்த பாசம், நீங்கள் எல் நீங்கள் பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இந்த சேனல் பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. இன்னும் நிறைய நிறைய கார் வந்து இந்த கார் விட்டுறாதீங்க, சூப்பராக இருக்கும், எர்டிகா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.